ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் ஓம். ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் ஜோதியான அன்னை ஆதிபராசக்தி தன் அருளாட்சி ஒளி வீச ஒரு அகிலத்தை உருவாக்க திருவுளம் கொண்டாள். அவள் படைத்த கோலங்களோ கோடானு கோடி. அவற்றில் இரு கோலங்கள் மோதின, வெடித்து சிதறின. கதிர்மழை பொழிந்தது. அதிலிருந்து உருவானது ஒரு எரிகோளம். அந்த எரியும் கோலத்தை குளிர்வித்து அதற்கு எழிற்கோலம் கொடுக்க அன்னை அன்பு மழை பொழிந்தாள், அருள்மழை பொழிந்தாள், கருணை மழை பொழிந்தாள். அதன் மூலம் அந்த எரியும் கோலத்தை எழில்மிகு உலகமாக மாற்றினாள். ஆம், இந்த பூ உலகம் தோன்றியது. இந்த மண்ணில் அன்னை குடிகொண்டுள்ள கோவில்கள் எண்ணற்றவை. அந்த ஆலய அணிவகுப்பில் சுயம்பாய் பிரகாசிப்பது Melmaruvathur Adhiparasakthi ஆலயம். இன்று அகன்ற காவிரியாய் அகிலமெல்லாம் பரவி ஓடும் இந்த பக்தி பாலாறு உற்பத்தியான விதம் ஓர் அற்புதம். பண்ணிய பாவம் தீர இந்த ஆலயம் தோன்றிய புண்ணிய கதையினை கேளுங்கள்.
மனிதர்களே, ஓ மனிதர்களே, மேல் மருவத்தூருக்கு வாருங்களே வாருங்களே. புனிதமாகும் இதன் வரலாறு, அருள் பொங்கி பாய்கின்ற பாலாறு. புனிதமாகும் இதன் வரலாறு, அருள் பொங்கி பாய்கின்ற பாலாறு. மனிதர்களே, ஓ மனிதர்களே, மேல் மருவத்தூருக்கு வாருங்களே வாருங்களே. ஆதியிலே இது காய்ந்த நிலம், இங்கு அமைந்ததம்மா ஒரு வேப்பமரம். ஆதியிலே இது காய்ந்த நிலம், இங்கு அமைந்ததம்மா ஒரு வேப்பமரம். அந்த வேம்பினிலே தீம்பால் வடிந்தது, பெருவெள்ளமென எங்கும் ஓடியது. அந்த வேம்பினிலே தீம்பால் வடிந்தது, வெள்ளமென எங்கும் ஓடியது. அதை பருகிடவே ஜனம் கூடியது கூடியது. மனிதர்களே, ஓ மனிதர்களே, மேல் மருவத்தூருக்கு வாருங்களே வாருங்களே. பாலை நிலமும் பாலை பருகி சோலை நிலமாய் மாறியது. புதர்களை களைந்த வேளையிலே கருநாகம் எழுந்து சீறியது.
அஞ்சிய மாந்தர் பால்வார்க்க அதன் வெஞ்சினம் தீர்ந்து போனதம்மா. மக்கள் அத்தனை பேர்க்கும் அருள் புரிவேன் என சத்தியம் மும்முறை புரிந்ததம்மா. அத்தனை பேருக்கும் அருள் புரிவேன் என சத்தியம் மும்முறை புரிந்ததம்மா. வேம்பாய் பாம்பாய் வேம்பாய் பாம்பாய் தாயாய் வந்தாள். வானகம் நீங்கி வையம் வந்தாள். மனிதர்களே, ஓ மனிதர்களே, மேல் மருவத்தூருக்கு வாருங்களே வாருங்களே. காலம் மாறியது, ஓர் நாள் கடும் புயல் வீசியது. தாய் போல் இருந்து பால் வார்த்த மரம் தரைமேல் விழுந்தது புயலாலே. மக்கள் செய்போல் அழுத துயரம் கண்டு சுயம்பு எழுந்தது மண்மேலே. அழுதவரெல்லாம் தொழுதவராகி ஆனந்த கண்ணீர் வடித்து நின்றார். அம்மா தாயே ஆதிபராசக்தி அபயம் என்றே வாழ்த்தி நின்றார். அபயம் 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 என்றே வாழ்த்தி நின்றார். அந்த விந்தை நிலத்துக்கு உரியவர் பிள்ளை ஒரு நாள் அங்கு விளையாடினான். தன் தந்தையை பார்த்து தன்மயமிழந்து மகனே என்று மொழி கூறினான். பேசுவதிங்கே பாலகனல்ல தாய்தான் என்று தெரிந்ததம்மா. இந்த புண்ணிய மண்ணின் பெருமைகள் எல்லாம் அன்னை சொல்ல புரிந்ததம்மா. முன்னொரு காலம் சித்தர்கள் வாழ்ந்த நன்னிலம் இதுவென தாய் சொன்னாள். இங்கு வேம்பாய் பாம்பாய் சுயம்பு வடிவாய் வந்தவள் நான் தான் எனச் சொன்னாள். வந்தவள் நான் தான் எனச் சொன்னாள்.
அன்று தொடங்கி இன்று வரைக்கும் பாலகன் நாவில் இருக்கின்றாள். அந்த பங்காரு பாலகன் அடிகள் என்றாக அவர் வழி அருள்மொழி உரைக்கின்றாள். அன்று தொடங்கி இன்று வரைக்கும் பாலகன் நாவில் இருக்கின்றாள். அந்த பங்காரு பாலகன் அடிகள் என்றாக அவர் வழி அருள்மொழி உரைக்கின்றாள். ஆலயம் வளர்ந்தது, அறங்களும் விளைந்தன, அருள்வாக்கெங்கும் ஒலிக்கிறது, சக்தி மன்றம் எழுந்தது, மாநாடு எழுந்தது, மங்களம் பொங்கி வழிகிறது.
என்னப்பா ஐயா வாயிலிருந்து வர்ற புகை அத்தர் ஜவாது மாதிரி மணக்குதேன்னு பாக்குறியா? ஐயா குடிச்சிருக்கிறது குதிரைக்கு ஊத்துற ரம்மு, அதனாலதான் கும்முன்னு ஒரு தூக்கு தூக்குது.
ஏய், ரோட்டை பார்த்து ஓட்டுற. இன்னும் அரை மணி நேரத்துல செங்கல்பட்டுல இருக்கணும். வழியில இங்க நிறுத்தக்கூடாது.
ஐயா, மேல்மருவத்தூர் கோயிலுக்கிட்ட கொஞ்சம் நிறுத்தி கற்பூரம் கொளுத்திட்டு போயிடலாம்.
ஆமா, இவரு சூடங்குளுத்தி தான் இந்த நாட்டுக்கே சுபீட்சம் வரப்போகுது. போப்பா, மேல் மருவத்தூரா ஆதிபராசக்தியாம்.
ஜக்கு, கோயில் விஷயத்துல அனாவசியமா குறுக்கிடாத, அது எனக்கு பிடிக்காது. ராவும் பகலுமா இந்த ரோட்ல எந்த ஆபத்தும் இல்லாம நான் லாரி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த மேல்மருவத்தூர் தாயோட சக்தி தான்.
அம்மானா பெரிய சக்தியா? ஏய், இந்த லாரியை பொறுத்த வரைக்கும் டீசல் தாண்டா சக்தி. டீசல் இல்லாம லாரி நின்னு போச்சுன்னா உன் அம்மனா வந்து தள்ளி விடுவா? மரியாதையா செங்கல்பட்டு வரைக்கும் வண்டியை நிறுத்தாம போ, வளவளான்னு பேசாம.
முதலாளி முதலாளி, அங்க பாத்தீங்களா?
என்னடா என்ன
அங்க பாருங்க. ஐயோ, ரம்முக்கு கும்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்டா. சுத்த வண்டி நிறுத்துப்பா, வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து.
நிறுத்தாயா
ஐயா
பாப்பா? யாரு மானி, எதுக்காக வண்டியை நிறுத்தின?
ஐயா, Melmaruvathur Adhiparasakthi கோயிலுக்கு கால்நடையா வந்து காணிக்கை செலுத்துறதா வேண்டிக்கிட்டு நானும் எங்க அப்பாவும் ரொம்ப தூரமா நடந்து வரோம். இதுக்கு மேல எங்க அப்பாவால நடக்க முடியல. விடிய காலை 4:30 மணிக்கெல்லாம் அம்மனுக்கு அபிஷேகம் ஆரம்பமாயிடும். அதுக்குள்ள கோயிலுக்கு போயாகணும். கொஞ்சம் உங்க வண்டியில கொண்டு போய் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா இருக்கும்.
புண்ணியம் பண்றதுக்காகத்தான் நாமெல்லாம் பரப்ப எடுத்திருக்கிறேன். ஏய் ஜக்கு, வண்டியில ஏத்தி விடுற.
பாப்பா, எங்க முதலாளி மனசு மவுண்ட் ரோட விட பெருசு, நீ ஏறிக்க.
முதலாளி, நீங்க நல்ல எண்ணத்தோட அவங்கள வண்டியில ஏத்திக்கிறதா எனக்கு தெரியல. இது தப்பு. அவங்க கட்டியிருக்கிறது சிவப்பு சேலை இல்ல, அது நெருப்பு.
ஏய், அந்த நெருப்பு பட்டு பத்தி எரியறதுக்கு நான் ஒண்ணும் பஞ்சு இல்லடா, பாறாங்கல்லு. வேலையை பாரு, வாய மூடிட்டு.
பாப்பா ஏறிக்கிட்டையா? கவலைப்படாத, இறக்க வேண்டிய இடம் பார்த்து கரெக்டா இறக்கி போடுறோம். அதுல நாங்க எக்ஸ்பர்ட்.
என்னடா ஏத்திட்டியா?
ரைட், போலாம் போ. முதலாளி, உங்க தோஸ்து துக்காராம் தோப்பு பக்கத்துலதான் இருக்கு. வழக்கம் போல இந்த குட்டியை அங்க தள்ளிட்டு போயிட்டோம்னா
ஜாக்கு, இது வரைக்கும் உன்னை மக்குன்னு நினைச்சிருந்தேன்டா.
உங்க கூட சேர்ந்துட்டல்ல, புத்திசாலித்தனம் வந்துருச்சு.
சுந்தரா, வண்டி நிறுத்து.
இன்னும் கோயில் வரல.
ஏய், நான் சொல்றதை கேளு, வண்டி நிறுத்து.
முதலாளி சொன்னா கேளாம்பா. நல்ல சமயமாடா, நாங்கள் நழுவ விடுவோமோ? பாப்பா இறங்கிக்கம்மா.
கோவில் வந்துட்டா தம்பி?
ஆகா, நேரா இறங்கி வந்து பாருங்க, கோயில் வாசல் தான்.
இறங்குங்கப்பா.
இறங்க.
வாம்மா.
என்னங்க இது, கோயில் வந்துடுச்சுன்னு சொல்லி வேற எங்கேயோ கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க.
ராத்திரி நேரம், வயசு பொண்ணு, வசமா எங்க கிட்ட மாட்டிருக்க. உன்னை தொட்டு ருசி பார்க்காம கோயில்ல கொண்டு போய் பத்திரமா விடுறதுக்கு நான் என்ன பண்டாரமா?
காவி அலட்டிக்காத, சும்மா இரு.
அட பாவிங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா?
நீ நல்லா இருக்கிறதுனால தானே உன் மேல நான் ஆசைப்படுறேன்.
இரியா சொல்றிய.
முதலாளி, இது வரைக்கும் பொறுத்தேன், இனிமே பொறுக்க மாட்டேன். மரியாதை அந்த பொண்ணை விட்டுருங்க.
அனாவசியமா அதுல தலையிடாத, உன் வேலையை பாரு போ.
இப்ப அவ கைய விட்டுறியா இல்ல ஓ மேல நான் கை வைக்கட்டுமா?
ஏய், என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற பையன் என் மேல கை வச்சுருவ நீ?
நேரத்துக்கு வந்துட.
நாட்டுக்கட்ட முதலாளி.
ஏய் குடிசை வரைக்கும் போயிட்டு வந்துடு. ஏய், இது நம்ம ஏரியா, ஓட பாக்குறியா? ஓடுன நீயும் அப்பனும் உயிரோடவே இருக்க மாட்டீங்க, ஜாக்கிரதை. சீக்கிரம் வந்துடு.
அம்மா மருவத்தூராளே, என்ன காப்பாத்திட்டமா, காப்பாத்திட்ட. அப்பா,
பவானி வந்துட்டியா? உனக்கு ஒண்ணு ஆபத்து இல்லையம்மா?
எனக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லப்பா. அந்த பாவிங்களுக்கு தான். அவங்க ரெண்டு பேரும் குடிசைக்குள்ள போனாங்க, திரும்பவே இல்ல. என்னாச்சுன்னே தெரியல.
சரி வா, அவங்க வர்றதுக்குள்ள நம்ம போயிடலாம். வாம்மா.